இந்த ஒரே ஒரு ட்ரிக்கை பயன்படுத்தி மோமோஸ் செஞ்சீங்க அப்படின்னா அந்த மோமோஸ் பார்க்கும்போது பூண்டு மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வெறும் 10 நிமிஷத்தில் இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் மைதா பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கோதுமை பயன்படுத்திக்கலாம். 1.5 கப்பு மைதா, கொஞ்சமாக உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை சப்பாத்தி மாவு மாதிரி அதை விட கொஞ்சம் நைஸாக நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே போல் இதை மூடி ஓரமாக வச்சுட்டு அதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நிறைய ஆயில் வேண்டாம். பூண்டு சின்னதாக கட் பண்ணது, அதே மாதிரி இஞ்சி சின்னதாக கட் பண்ணது, பெரிய வெங்காயம் ஒன்றை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இந்த இடத்துல கொஞ்சமாக சிக்கன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அது கூடவே கரம் மசாலா, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சேர்த்துருக்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சிக்கன் நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டைகோஸ் நான் பொடிசாக நறுக்குனது, ஒரு அரை கப் அளவு கேரட்டும் அதே மாதிரி துருவிட்டு சேர்த்துருக்கேன். சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி டொமேட்டோ சாஸ் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது, கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா கடிப்படுற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும்போது அது வெந்துடும். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளை சேர்த்துட்டு உடனே இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுத்ததாக மாவை எடுத்துக்கலாம். இந்த மாவில் எனக்கு ஒரு 5லேருந்து 6 மோமோஸ் வரைக்கும் வந்துச்சு. இப்போ மாவை இது மாதிரி நீங்கள் தட்டி விட்டுக்கோங்க. மாவு இந்தளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், உங்களுக்கே தெரியுது. இப்போ ஒரு சின்ன உருண்டை மாவை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவுண்டாகவே தேய்ச்சி எடுப்பீங்க அப்படின்னா குட்டி குட்டி பூரிக்கெல்லாம் உருட்டுவோம்ல, அந்த மாதிரி உருட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நான் செஞ்சுக்கிட்டேன். இப்போது மசாலா சரியாக ஒரு கரண்டி அளவு வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து மடித்து விடுங்க. இந்த மாதிரி சுற்றி நம்ம மடித்து விட்டுக்கிட்டே வரும்போது சரியாக நமக்கு லாக் ஆகும். அதே மாதிரி நல்லா பூண்டு நமக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதே போல் நல்லா வரி வரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் ஒரு ட்ரிக்கை பயன்படுத்திருக்கேன், அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மடித்து மடித்து எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி எடுத்து லைட்டாக அப்படி ஒரு திருவி விட்டுட்டிங்கன்னா அந்த லாக் ஓப்பன் ஆகாது. இப்போ இதில் பூண்டு மாதிரி நமக்கு இல்லை பாருங்கள், லேயர் லேயராக இல்லை. அதனால் கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா பார்க்கும்போது இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நல்லா வளவலன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மோமோஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இட்லி தட்டில் ஆயில் தடவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம இட்லியை வேக வைப்போம்ல, அதே மாதிரி நான் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன். சூப்பராக நமக்கு குக் ஆயிருச்சு.
பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் ஹார்டாக இந்த மாதிரி அமுக்கி பார்க்கும்போதே வெந்திருக்கும், ஒட்டாமல் இருக்கும். ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்துடலாம். பார்க்கும்போது எப்படி இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.